வணக்கங்க, Nalini Manick Cooking, welcome to my channel.
Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் புலாவ் சாதம். இந்த சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதத்துக்கு குழம்பு கூட தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். நான்வெஜ் எடுத்தால் என்ன பண்ணுவாங்க, மட்டன் சிக்கன் எடுத்தால் சாதம் வச்சு குழம்பு வைப்போம், இல்லைன்னா பிரியாணி பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு வச்சுட்டு இந்த சாப்பாடு செஞ்சு பாருங்கங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பாடு கூட நீங்கள் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாப்பாடு எப்படி செய்யலான்னு இன்றைக்கி வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் Nalini Manick Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு 3லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சாப்பாடு செய்ய போகிறேன். ஒரு 300 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் இந்த அரை மூடி தேங்காவை பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா இந்த சாப்பாடு நம்ம ஃபுல்லாகவே தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. இது 300 கிராம் அரிசி. இந்த அரிசியை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த அரிசியை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ கழுவி எடுத்த அரிசியை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறணுங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சாப்பாட்டுக்கு நான் இந்த 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நான் ரொம்ப மசாலா பொருட்கள் சேர்க்கக்கூடாதுங்க, அதனால தான் நான் வெங்காயம் எந்த அளவு எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த அளவு தான் நான் வெங்காயம் தக்காளி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ சாப்பாடு நம்ம தாளிச்சிடலாம். நம்ம அடுப்பில் ஒரு குக்கர் வச்சாச்சுங்க. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா நெய் எதுவும் நான் இப்போ சேர்க்கல ஸ்டார்டிங்கில். ஏன்னா நெய் பின்னாடி நான் சேர்த்துக்குவேன், தாளிக்கிறதுக்கு நான் நெய் சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் நெய்யில் கூட தாளிச்சிக்கலாம், அதுவும் நல்லாவே இருக்கும். இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன கல்பாசி, ஒரு 2 கிராம்பு, ஒரு ஸ்டார், 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வாசனை வரட்டுங்க. வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த பொருட்கள் சேர்த்துக்கலாம். இந்த சாப்பாட்டில் ரொம்ப மசாலா வாசனை இருக்கக்கூடாதுங்க, அதனால தான் நான் மசாலா எல்லாமே அளவாக போட்டிருக்கேன். இந்த பட்டை கிராம்பு இந்த அளவு போடும்போதே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம 1.5 வெங்காயம் நல்லா மீடியம் சைஸில் மெலிசாக கட் பண்ணியிருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகா நல்லா 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா காரமும் அளவாக தான் சேர்க்கணும். நிறையா ஒரு 5 பச்சை மிளகாலாம் போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும், அது அந்தளவு நல்லா இருக்காதுங்க. கரெக்டாக 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகா போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் அதை விட கம்மியாக மல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். பாருங்கள், வெங்காயம் அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினாலே போதுங்க. ப்ரௌன் கலராக ஆகிற அளவுக்குலாம் வதங்கக்கூடாதுங்க. நம்ம பிரியாணிக்கெலாம் வதக்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஆகக்கூடாது. இந்த அளவு வதங்கினாலே போதுங்க. இப்போ நம்ம காய்கறி எடுத்திருக்கோம். இந்த சாப்பாட்டுக்கு நான் சிம்பிளாக ஒரு கேரட்டும் ஒரு 5 பீன்ஸும் நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பம்னாலும் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா பட்டாணி போடணுன்னா போட்டுக்கலாங்க. வேறு நிறைய காய்கறி போடாதீங்கங்க. இது மாதிரி பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் இந்த காய்கறி மட்டுமே போதும். அதுதான் இந்த சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். கேரட் பீன்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. என்கிட்ட பட்டாணி இல்லை, அதனால தான் நான் பட்டாணி சேர்க்கல. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தக்காளி மசிஞ்சிடக்கூடாது, அதனால தான் நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளியை நீங்கள் ரொம்ப மசிச்சிட்டிங்கன்னா நம்ம புலாவோட கலர் வந்து மாறிடுங்க. பார்க்குறதுக்கு அது ஒரு மாதிரி சாதாரண வெரைட்டி ரைஸ் மாதிரி ஆகிடும். நல்லா ஒயிட் கலரில் வராது. அதனால் லைட்டாக இந்த மாதிரி மேலாக்கில் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாங்க. நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்க்க போகிறேங்க. இந்த சாப்பாட்டு அரிசி ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த தேங்காய் பால் புலாவை நீங்கள் ஜீரக சம்பாவில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு எந்த அரிசியிலனாலும் செய்யலாம். ஆனால் இந்த அரிசியில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் பால் சாதத்துக்கு நீங்கள் ஜீரக சம்பாவில் செய்யுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே இந்த சாப்பாட்டுக்கு சேர்க்க போகிறது இல்லைங்க. தேங்காய் பால்லே தான் இந்த சாப்பாடு செய்கிறோம். நான் அரிசி போட்டதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போடணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தேங்காய் பால் ஊற்றின தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா தள்ள தள்ளன்னு கொதித்து வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் மேலே இருக்கும். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை இது கூட சேர்த்துக்கலாங்க. அரிசியில் கண்டிப்பாக தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம போட்டுக்கலாங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த அரிசி ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் ஊறி இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் கழுவி எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் ஊற வச்சுக்கோங்க. நம்ம சாப்பாடு செய்கிறதுக்கு குக்கர் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கழுவி வச்சிட்டிங்கன்னா போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மேலாக்கில் கிளறி விடுங்க. ஏன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடக்கூடாது. அதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு சேர்க்குறங்க, அப்போ தான் உப்பு கரெக்டாக இருக்கும். நான் அதனால தான் இப்போ சேர்க்குறேன். சில பேர் கொதிச்சோடனே சேர்ப்பாங்க. இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி தான் உப்பு சேர்க்கணும். அரிசி போட்டுட்டு உப்பு சேருங்கங்க. இப்போ இதில் ஒரு 4 சொட்டு போல் நான் லெமன் ஜூஸ் விட்டுருக்கேங்க. லெமன் ஜூஸ் அதிகமாக விட்டுறாதீங்க, புளிப்பு வந்துடும். அது டேஸ்ட்டை, அந்த புலாவோட டேஸ்ட்டை மாற்றிரும். ஒரு 1/4 ஸ்பூனை விட கம்மியாக தான் நான் லெமன் ஜூஸ் விட்டுருக்கேன், பார்த்து ஊற்றிக்கோங்க. லெமன் ஜூஸ் விட்டுட்டு இந்த சாப்பாடை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. இப்போயும் நம்ம இதுக்கு உடனடியாக குக்கரில் மூடி போடக்கூடாதுங்க. நான் உங்களுக்கு இந்த சாப்பாடு வந்து குழையாமல் அடிப்பிடிக்காமல் செய்கிறதுக்கு சூப்பரான டிப்போடு சொல்லிகிட்டு இருக்கேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் அப்படியே விசில் வச்சிங்கன்னா இந்த ஜீரக சம்பா அரிசி வந்து குழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற மெத்தடில் செய்யும்போது குழையாது, அடிப்பிடிக்காதுங்க. இப்போ நான் ரெண்டாவது, ஏன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த சாப்பாட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தாங்க நம்ம மூடி போடணும், அதாவது குக்கர் மூடி போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எந்த தண்ணியும் இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கரண்டியில் இப்படி எடுத்தீங்கன்னா தண்ணி சொட்டு சொட்டாக விழணும். இந்த சமயத்தில் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் குக்கரில் மூடி போடுங்கங்க. இந்த மாதிரி புலாவாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், நான் சொல்கிற இந்த மெத்தடில் செய்யுங்கங்க, உங்களுக்கு அடி பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நான் ஏன் பின்னாடி சேர்க்குறேன்னா, நெய் இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டை மூடுறதுக்கு முன்னாடி சேர்த்துடலாங்க. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால நம்மளோட சாப்பாடு எங்கேயுமே அடி பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த அரிசி வந்து ஒட்டாமல் வரும், நல்லா பொல பொலன்னு இருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ போட்டுக்கிறேன். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 10 நிமிஷம் பார்த்துக்கோங்கங்க. நீங்கள் வச்சதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் போல் விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சப்போஸ் அதுக்குள்ளே உங்களுக்கு சாப்பாட்டில் விசில் வந்துருச்சுனாலும் பரவாயில்ல, நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் குக்கரை ஓப்பன் பண்ணுறேங்க. பாருங்கள் சாப்பாடு கம கமன்னு நல்லா மணக்க மணக்க நம்மளோட தேங்காய் பால் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சாப்பாட்டை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த சாப்பாட்டு கூட நீங்கள் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இல்லை தொக்கு, மட்டன் தொக்கு, சிக்கன் தொக்கு அந்த மாதிரி எது வச்சுக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் மட்டன் சிக்கன் எதுவும் செய்யலை. நான் இதுக்கு முட்டை குருமா தான் பண்ணியிருக்கேன். இந்த முட்டை குருமாவோட வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் சொன்ன இந்த லஞ்ச் காம்போ கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சாப்பாடு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு அப்படியே நீங்கள் வெறும் குழம்பு இல்லாமல் கூட சாப்பிட கொடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரம் சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.